நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ், அது மட்டும் இல்லாம English, Tamil, English, economics, history, geography, so இந்த பாட ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி second grade teachers appointment exam SGT paper 1 தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் 2024. நமது சுபை குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 100% பணி உத்தரவாதத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளானது நம்ம நினைச்சிரோம் ஒன் பை ஒன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து நம்ம நினைச்சிரோம் ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து நம்ம கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி என்ன செய்யறோம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ். ஸோ இது மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு நம்ம என்ன செய்யறோம் கொடுத்து அரசு பணிக்கான வழிமுறைகளை உங்களுக்கு நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும். ஸோ இது தேவையுள்ள ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாள்தோறும் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் கால் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும். ஸோ இதற்கான சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் வேணும், எப்படி இருக்குங்கிற சாம்பிள் பிடிஎஃப் வேணுங்கிறதா நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினா. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB second grade teachers appointment exam, so இது ரெண்டுக்குமே ரெண்டு மெத்தடானது நம்ம என்ன செய்யறோம் ஃபாலோ பண்றோம். ஸோ ஒரு மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சுபி அகாடமிக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா நீங்க விசிட் பண்ணி, சரிங்களா, சுபியோட அகாடமிக்கு டைரக்டா நீங்க வந்து என்ன செய்யலாம், கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் இதை பார்த்து செக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டைரக்டா நேரடியாக வந்து வாங்கி கொள்வதற்கான வழிமுறையானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம் உருவாக்கியிருக்கோம். நம்முடைய சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மொபைல் எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு அட்ரஸ், ஸோ எப்படி வரணும், அதே மாதிரி எப்படி கான்டாக்ட் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி வாங்கிக்கிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நேரடியாக வந்து நம்மளுடைய அகாடமியில நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் நம்ம அனுப்பி வைக்கிறோம். ஸோ கொரியர்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்ட், சரிங்களா? கரண்ட் அக்கௌண்டோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அதுல நீங்க கூகுள் பே அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஃபோன்பே, சரிங்களா? ஃபோன்பே ரெண்டுல எதுனாலும் சரி நீங்க பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முகவரியை இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய அட்ரஸை வந்து கொடுத்துட்டீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சிரும். ஸோ நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், கொரியர் மூலம் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் கொரியர் மூலமா வாங்கிக்கலாம். ஸோ இதுல குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், தமிழ் பாடத்திற்கு PGTRBக்கு வந்து பாத்தீங்கன்னா 7000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் 4 ஆப்ஷனோட வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்டாக டாபிக் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம் 7000 கொஸ்டின் ஆன்சர். இது போக வந்து பாத்தீங்கன்னா யூனிட் வைஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து 20,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி இங்கிலீஷ், அதே மாதிரி எக்கனாமிக்ஸ், அதே மாதிரி computer science, history, psychology, GK. So இது வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மீதி பாடத்திற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கோம். ஆகவே நம்மளுடைய குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இதுல நிறைய ஆசிரியர்கள் எழுப்பக்கூடிய சந்தேகம் சொல்லி பார்க்கும் பொழுது, சோ இதற்கான சாம்பிள் எனக்கு வேணுங்கிறதா நிறைய பேர் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய விஷயம். நான் சாம்பிள் வேணும், சாம்பிள் பிடிஎஃப் கொடுங்க, சாம்பிள் வீடியோ கொடுங்க, சாம்பிள் எப்படி பார்க்கணும், இந்த புக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேணும்னு கேட்கும் பொழுதே சாம்பிள் பிடிஎஃப் தான் கேட்கறாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா மாதிரி பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஸோ மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்கான அனைத்து டீட்டெயிலுமே வந்து பாத்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கிறோம். அப்ப இந்த மொபைல் ஆப்ஸை நீங்க பயன்படுத்தி அந்த சாம்பிள், அதற்கான ரேட்டு எல்லாமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப நீங்க என்ன செய்றீங்க, ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷனா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா பிளே ஸ்டோர்ல போனீங்கன்னா வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், subhi legendary education, subhi legendary education சொல்லி நீங்க டைப் பண்ற பட்சத்துல நம்மளுடைய லோகோவோட வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஸ் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா, இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பாக்ஸா உங்களுக்கு வந்து ஃபோல்டர் இருக்கும். சரிங்களா? கீழே இருக்கக்கூடிய ஃபோல்டர்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃபோல்டர் வந்து பாத்தீங்கன்னா ஹோம்னு இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது ஃபோல்டர் வந்து பேஜஸ் பேஜ் இருக்கும். மூணாவது ஃபோல்டர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர்.
ஸோ நாலாவது வந்து பாத்தீங்கன்னா சாட், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஃபைல், சரிங்களா? ப்ரொஃபைல் சொல்லி இருக்கும். இதுல வந்து ஸ்டோருங்கிற ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய டீடைல் ஃபுல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரியான பேஜஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 71 டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னா நீங்க பாத்துக்கலாம். ஸோ அதுலயே இப்ப பாருங்க, second grade teachers appointment exam இருக்கு. 19,500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பிடிஎஃபாவும் கொரியர் மூலமாகவும் கொடுக்குறோம். அந்த டீடைல் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். அதே மாதிரி PGTRB இயல் 1 முதல் இயல் 11 வரை ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மூல புத்தகத்தினுடைய தகவல் 9 வால்யூமாக நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதற்கான அமௌண்ட் இங்க கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான டெஸ்ட் பேஜ், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு பார்ட்டும், அதே மாதிரி PGTRB நடந்து முடிந்த UGTRB paper 1 paper 2, so எல்லாத்துக்குமே இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம முழுமையான தகவல் கொடுத்திருப்போம். சோ உங்களுக்கு எது தேவையோ நீங்க அதை என்ன செய்யலாம், கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட்ங்கிற பகுதியில போயிட்டீங்கன்னா நம்ம அந்த Sample ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்திருப்போம். அதனுடைய முழு பிடிஎஃப் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் ஆன்லைன்ல நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல நீங்க பே பண்ணும்போது உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வந்துடும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 400ல இருந்து 500 வரைக்கும் ஜிஎஸ்டி அமௌண்ட் வரும். எனக்கு ஜிஎஸ்டி வேண்டாம், ஜிஎஸ்டி பில் வேண்டாங்கிற பட்சத்துல கூகுள் பே, போன்பே நம்மள்ட்ட தொடர்பு கொண்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதுல பே பண்ணி வாங்கிக்கலாம். சாம்பிளுக்கு இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுக்க முழுக்க நீங்க பயன்படுத்தி கொள்வதற்கான வழிமுறைகள் வீடியோ நம்ம கொடுத்திருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கொடுத்திருப்போம், அடுத்து ஆடியோ கொடுத்திருப்போம், அடுத்து அதுக்கான பிடிஎஃப் ஃபுல் புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கான கொஸ்டின் பேங்க் சொல்லி பார்க்கும் பொழுது நீங்க என்ன செஞ்சிருப்போம், எல்லா டீட்டெயில்ஸுமே அப்படியே உங்களுக்கு ஃபுல் பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொடுத்திருப்போம். இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். நீங்க PGTRB செகண்ட் கிரேட் டீச்சர் எந்த எக்ஸாமா இருந்தாலும் சரி, அதே மாதிரி டெஸ்ட் பேஜா இருந்தாலும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிளோட கொடுத்திருப்போம். நீங்க ஆப்ஸ்ல ஸ்டோர் பகுதியில போய் ஒன் பை ஒன் ஒன்னா அதற்கான ஆன்லைன் ரேட்டு, அது மட்டும் இல்லாம Sample எல்லாத்தையுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கின்ற பட்சத்துல நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்கோம். சரிங்களா? இந்த நம்பர் தான் நீங்க கான்டாக்ட் பண்ணக்கூடிய நம்பரு. இந்த நம்பர் தான். வாட்ஸ்அப் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர் தான். சரிங்களா? வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் எல்லாமே இந்த நம்பர் தான். அதே மாதிரி கூகுள் பே, சரிங்களா? கூகுள் பே அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போன்பே, ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர் தான். ஸோ எல்லாமே இருக்கக்கூடியது அதிகாரப்பூர்வ எண். இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம், உங்களுடைய அடுத்த ப்ராசஸை நீங்க ஃபாலோ பண்ணிடலாம். அப்ப PGTRB, UGTRB, அதே மாதிரி second grade teachers appointment exam, BEO, TNTET, TRB நடத்தக்கூடிய அனைத்து தேர்வுக்கான ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் எல்லாத்தினுடைய சாம்பிளும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபி குழுவை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அல்ல வாட்ஸ்அப்ல நீங்க என்ன செய்யலாம், தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.